வணக்கம். அதிகாரம் ஐ இடனறிதல். குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு. எண்ணியார் எண்ணம் இழப்பர், இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். இந்த குறளில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். எண்ணியார் எண்ணம் இழப்பர். எண்ணியார் அப்படின்னு நீங்கள் யாரை மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, ஒருவரை வெல்ல நினைப்பவர். அதாவது இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை யார் வெல்ல நினைக்கிறாங்க? அவங்களோட பகைவராக இருப்பாங்க. உங்களை வெல்ல நினைக்கக்கூடிய அந்த பகைவர் அந்த எண்ணத்தையே விட்டு விடுவர். அதை தான் எண்ணம் இழப்பர். எதற்காக, ஏன் அவர் இழப்பர், அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். இடனறிந்து தகுந்த இடத்தினை அறிந்து, துண்ணியார் அதாவது சென்றவர், துண்ணி அவ்விடத்தோடு பொருந்தி நின்று செயல்பட்டார். இப்போ உங்களோட பகைவர் வந்து உங்களை பார்க்குறாங்க, நீங்கள் வந்து தகுந்த தகுதியான ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்துலையே பொருந்தி நின்று அங்கிருந்து உங்கள் செயல்பாட்டை செய்கிறீங்க அப்படின்னா அந்த பகைவரானவர் அந்த எண்ணத்தை இழந்து விடுவர். உங்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை, உங்களுக்கு துன்பத்தை தர வேண்டும் என்ற எண்ணத்தை, அதை தான் வந்து இந்த குறளில் அழகாக சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவரை வெல்ல நினைக்கக்கூடிய ஒரு பகைவரானவர், அவர் எதிரியானவர் ஒரு தகுந்த இடத்தில் நின்று அவரை பாதுகாத்து இடனறிந்து அவரது வினைகளை ஆற்றுவாராயின் அதனை கண்டு அஞ்சி அவரை வந்து எதிர்க்காமல் அந்த பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை இழந்து விடுவர். அதை தான் வந்து இந்த குறள் மூலமாக அழகாக விளக்குறாங்க திருவள்ளுவர் அவங்க. குறள் விளக்கம்: ஒருவர் தாம் வினையாற்ற தகுந்த இடம் அறிந்து அவ்விடத்தோடு ஒன்றி நின்று செயல்பட்டால் அவரை வெல்ல நினைத்த பகைவரும் அந்த எண்ணத்தை கைவிட்டு பின்வாங்குவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.